இன்றைக்கி மட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ் வரலான்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரமே கெட்டு போயிருக்குங்க. இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கு கால் பண்ணி சொன்னேன், வாங்கடா என்னால் வந்து வேலை செய்ய முடியல, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணலாம் சொன்னாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. என்னோட நம்பிக்கையான ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கடையில் விட்டு நான் பார்த்தீங்கன்னா ஊசி போட ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்துச்சு. சரி நம்ம தான் ஊசி போட்டோமே, நம்ம போய் வேலை செய்யணும்னு சொல்லி வேலை செய்ய போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, டேய் நீ போய் எஸ்டேட்டா, நாங்கள் வந்து வேலையை பார்த்துக்கிறோம், நீ வந்து படுத்து தூங்க நல்லா எஸ்டேட் சொன்னாங்க. நான் போய் நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அன்றைக்கி வேலை செஞ்சாங்க. சத்தியமாக சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் நீங்கள் வரலன்னா வச்சுக்கோங்க, நான் போட்ட முதலீடு எல்லாமே எனக்கு லாஸாக தான் போயிருக்கும். எனக்கு எப்போல்லாம் எமர்ஜென்சி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இவங்க மட்டும் தான் வந்து எப்பவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அன்றைக்கி தோண்டு போன என் பிஸ்னஸை தூக்கி செங்குத்த நிறுத்துனதே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நான் வீடியோ தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். மொத்தம் எல்லா வேலையும் இவங்க தாங்க பார்த்தாங்க கடைக்கு வந்து. இந்த மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்க எப்பயுமே. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கறிதோசை என்ன ப்ரைஸ் தரலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த ப்ரைஸு கொடுங்க கொடுங்கன்னு. நான் வந்து ஒரு ப்ரைஸுக்கு தரலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவே பண்ணிட்டேங்க. அது வீடியோ மேக் பண்ணி என்ன ப்ரைஸுக்கு போட போகிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata bye.